ஹலோ கைஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். நான் உங்கள் தமிழ். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ ரீசெண்டாக ரொம்ப ப்ராப்ளமானார்ல water Milan star doctor Diwakar, அவரை பற்றி தான். என்ன அவரை பற்றி இன்னும் பேசுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே தான் பேசுகிறது நிறைய இருக்குது. கொஞ்சம் இந்த சைடில் பாருங்களேன், இது என்னென்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம திவாகரோட இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து தூக்கிட்டாங்க. அவனா சொல்லிப்பார், எனக்கு ரெண்டரை லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தார். இப்போ பாருங்கள், எவ்வளோ பேர் இருக்காங்க. இதுக்கு தான் வாய் வந்து அதிகமாக பேசக்கூடாது, அதிகமாக வாய் விட்டுறக்கூடாது. நம்ம சூர்யா சாரை பேசுவோம், சூரி சாரை பேசுகிறது இதெல்லாம் சிவாஜி சாருக்கு ஈக்குவலாக அடுத்த சிவாஜியே இவர் தான் அப்படின்லாம் ரொம்ப ரொம்ப வாய் ஓவராக பேசிட்டாரு. இவர் மேலே கேஸ்லாம் போட்டு அந்த வனிதா மேடம் என்னென்னலாம் பண்ணுவோம் எல்லாமே பண்ணிட்டாங்க. இன்னொன்று என்னென்னா, இவரோட மெயினே வந்து ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் பேர் இன்ஸ்டாகிராமில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. மக்கள்லாம் அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இவர் இஷ்யூ வந்த உடனே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அன்ஃபாலோ பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. இப்போ டோட்டலாக ஐடியே தூக்கிட்டாங்க. ஒரு சோசியல் மீடியாவில் இருக்கோமா, நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த பேசுகிறோமா போகிறோமா அந்த மாதிரி இருக்கணும். அதை விட்டுட்டு இன்னொருத்தரை பற்றி பேசி அவங்கள ஏளனமாக பேசி இந்த மாதிரிலாம் ஜாதி பற்றிலாம் பேசி இதெல்லாம் தேவையா? இப்போ ஐடி ஃபுல்லாக போச்சா? இதுக்கப்புறம் எந்த ஃபாலோவர்ஸ் வச்சுருக்க போகிறாங்க? இவர் பேசாமல் பேசாமல் ஃபிசியோதெரபிஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க, பேசாமல் அதை ட்ரீட்மெண்ட் பற்றி ஏதாவது வீடியோஸ் எடுத்து போட்டால் இன்னும் ஒரு நல்ல விஷயம் ஏதாவது பண்ணி அதை எடுத்து போட்டாலும் பரவாயில்ல. நான் தான் பெரிய டாப்பு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நான் தான் ரொம்ப பெரிய ஆள், அடுத்த சிவாஜி நான் தான், அவங்க அவங்கெல்லாம் லோ கேஸ்ட்டு. இந்த ஜிபி முத்து பற்றிலாம் ரொம்ப பேசினார், ஜாதியை பற்றி, அவங்க கீழ் ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு. அதை பற்றிலாம் எதுக்கு சோசியல் மீடியாவில் கொண்டு வரணும்? ஆ இப்போ பார்த்தியா, தேவையில்லாமல் ஐடி தூக்கிட்டாங்க. இதுக்கு தான் ரொம்ப ஆடக்கூடாதுங்கிறது சோசியல் மீடியாவில் இருந்துட்டு. இப்போ என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. திரும்பவும் இன்டர்வியூக்கு தான் போவாங்க. நான் இது மாதிரிலாம் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கறதுக்காக போவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் போகிறாங்களேன்னு தெரியாது, பார்க்கலாம். இதுக்கப்புறமாவது அந்த திவாகர் சார் வந்து என்ன பண்ணுறாரு, சார்லாம் சொல்ல மாட்டேன், திவாகர் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். அந்த இன்ஸ்டாகிராம் ரெண்டு லட்சம் பேரை வச்சுட்டு தான் நான் பெரிய ஆள், நான் இதில் எனக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசினார். ஆனால் இப்போ போயிடுச்சா?
சரி, ஓகே. சோசியல் மீடியாவில் ஒரு நாலு விஷயம் நல்லதாக போடுங்க, கண்டிப்பாக மக்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. சோசியல் மீடியாவில் வரோமா, ஒரு நாலு விஷயம் நல்ல விஷயமா போடுறோமா, மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கினோமா, ஓ ஆமாம் அப்படி இருக்கணும். அதை விட்டுட்டு இன்னொருத்தரை பற்றி பேசி, ஜாதி பற்றி பேசி, ஹீரோவை பற்றிலாம் பேசி, நான் தான் அடுத்த சிவாஜின்னு சொல்லிட்டு நான் தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு தலகணத்தில் இருந்தார் திவாகர். இப்போ அப்படியே டவுன். பார்க்கலாம், இன்னமும் மறுபடியும் எத்தனை இன்டர்வியூ போய் என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாருன்னு தெரில. சரி, ஓகே, அடுத்தடுத்தது அவரை பற்றி என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாமா? பாய்.